தலைவா விஜய் முதல் தலைவர் விஜய் வரை 2026க்கு திட்டம் போட்டு காய் நகர்த்தும் தமிழக வெற்றிக் கழகம். 32 வருட சினிமா வாழ்க்கையில் தடைகள் அனைத்தையும் உடைத்து மேலே வந்தவர் விஜய். தனது 10 வயதில் திரையில் கால் பதித்து 18 வயதில் நாளைய தீர்ப்பின் திரைப்படம் மூலம் கதாநாயகனாக அவதரித்தார். ஒரு கதாநாயகனுக்கு தேவையான எந்த தகுதியும் இல்லாதவராகவும் உருவக்கேலிகள் உள்ளிட்ட விமர்சனத்திற்கு ஆளானார். இவரின் வெற்றிக்கு ஒரு தொடக்க புள்ளி அவரது தந்தை எஸ்.சி. சந்திரசேகர் அவர்களும் ஒரு காரணம். 1981ஆம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை படத்தின் மூலம் அறிமுக இயக்குநராக உருவானார். நெஞ்சிலே துணிவிருந்தால், நீதிக்கு தண்டனை என பல சமூக கருத்துக்கள் உள்ள படங்களை எடுத்து வந்திருந்தார். அவரது அரசியல் படங்களில் பெரும்பாலும் விஜயகாந்த் தான் நடித்திருப்பார். தன்னுடைய படங்களில் குழந்தை கதாபாத்திரத்திற்கு தன் மகன் விஜயை நடிக்க வைத்திருப்பார். அதேபோல் அவர் படத்தில் நடிக்கும் கதாநாயகனின் பெயர் விஜய் என்றுதான் இருக்கும். தந்தை இயக்குனர் என்பதும் நடிகர் ரஜினியின் மீது இருந்த ஈர்ப்பும் விஜய் சினிமாவிற்கு வர ஒரு காரணமாகவே அமைந்தது. 1992ஆம் ஆண்டு வெளியான நாளைய தீர்ப்பு படத்திற்கு மக்களிடம் வரவேற்பு கிடைக்கவில்லை. அப்போது அவர் ஊடகத்தினால் கடும் விமர்சனத்திற்கு ஆளானார். தன் மகன் விஜய்க்கு ஓபனிங் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கேப்டன் விஜயகாந்தை செந்தூரபாண்டி படத்தில் நடிக்க வைத்தார். அப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதன்பின் தொடர் தோல்விகளை மட்டுமே சந்தித்தார் நடிகர் விஜய். 1996இல் விக்ரமன் இயக்கத்தில் பூவே உனக்காக திரைப்படமே விஜயின் முதல் பிளாக்பஸ்டர் படம். இந்த படம் 200 நாட்களுக்கு மேல் ஓடி பட்டி தொட்டி எங்கும் பரவியது. அந்த சமயம் தனது கோ ஆக்டர்ஸுடன் நடித்தும் வந்தார். நடிகர் சூர்யாவுடன் நேருக்கு நேர் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் படமும், நடிகர் அஜித்துடன் ராஜாவின் பார்வையிலே படத்திலும் நடித்திருந்தார். அவர் திரைப்பயணத்தில் வெற்றி தோல்வி என அனைத்தையும் கடந்தே கெரியரை நகர்த்தினார். 2004ஆம் ஆண்டு வெளியான கில்லி திரைப்படம் மிக பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட் அடித்தது. அவரின் திரைவாழ்வில் மிக பெரிய மைல்ஸ்டோனாகவே திகழ்ந்தது. 2007ஆம் ஆண்டு வெளியான போக்கிரி திரைப்படம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதன்பின் பல தோல்விகளை மட்டுமே சந்தித்த அவருக்கு 2012ஆம் ஆண்டு ராசியான வருடமாகவே அமைந்தது. பொங்கலுக்கு நண்பன், தீபாவளிக்கு துப்பாக்கி என 2 பிளாக்பஸ்டர் படங்களை கொடுத்தார். அதேபோல் 2014ஆம் ஆண்டு வெளியான ஜில்லா மற்றும் கத்தி படங்கள் சூப்பர் ஹிட் ஆனது. 2018ஆம் ஆண்டு நடந்த சர்க்கார் பட இசை வெளியீட்டு விழாவில் தொகுப்பாளர் பிரசன்னா கேட்ட கேள்வி, படத்தில் முதல்வராக நடித்த நீங்கள் நிஜத்தில் முதல்வரானால்? அதற்கு விஜய் நிஜத்தில் முதல்வரானார் முதலமைச்சராக நடிக்க மாட்டேன் என கூறினார். இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்தது.
விஜயின் ரசிகர்கள் தனது தலைவன் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறார் என கொண்டாட்டத்தில் இருந்தனர். அதன் பின் அவர் படங்கள் நடித்து வந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என கட்சி துவங்கி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்தான் எங்கள் இலக்கு, தற்போது கமிட்டான படங்களை மட்டும் முடித்துவிட்டு அரசியல் வாழ்க்கைக்கு பின் நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கை பலரையும் அதிர்ச்சியாக்கியது. இனி அவரை திரையில் பார்க்க முடியாதா என விஜயின் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டு வந்தனர். அதன்பின் தனது TVK Twitter பக்கத்தில் அரசியலில் உள்ளவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து மட்டுமே கருத்து பதிவிட்டிருந்தார். அவரை தமிழக வாழ்த்து கழகம் என பலரும் கிண்டல்கள் செய்து சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டு வந்தனர். ஆனால் விஜய் CAA மற்றும் கள்ளக்குறிச்சி விசசாராய விவகாரம் குறித்து குரல் எழுப்பினார். பலரும் அவரின் செயல் கண்டு பாராட்டி வந்தனர். வாழ்வில் படிப்படியாக முன்னேறி சினிமாவில் வெற்றி பெற்று இப்போது அரசியலுக்கு தயாராகி வருகிறார் என்பது பெரிய சாதனைதான். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனியாக களம் இறங்குவாரா அல்லது கூட்டணி செல்வாரா என மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்துள்ளது.